ஆனா எந்த குஜராத்ல முஸ்லிம்களை விரட்டி விரட்டி வேட்டையாடினாங்களோ அங்கதான் அப்துல் கரீம்ங்கிறவரு இறந்து போன முஸ்லீம் அல்லாதவருடைய ஜனாசாவை கொண்டு போய் அடக்கம் பண்ணார். தொழுவைக்கு அல்லாஹ் அக்பர்னு கூப்பிடுவாங்கன்னு நினைக்கிறீங்க. ஆனா அதே பள்ளிவாசல்ல முஸ்லீம் அல்லாதவர்களை கூப்பிட்டு உட்கார வச்சு நாங்க சோறு பொங்கி கொடுக்கலையா, அவர்களை அரவணைக்கலையா, இங்க தங்கிக்கிடுங்கன்னு அவர்களுக்கு எங்களுடைய இறையில வழிபாட்டு தலத்தை திறந்து விடலையா? முழுக்க முழுக்க எல்லா மக்களையும் தொப்புள் கொடின்னு சொல்ற ஒரு மா- அதனாலதான் அந்த ஒரு கருத்தியல் சார்ந்து இன்னைக்கு எங்களை வீழ்த்த முடியல எதிரிகளா. முகமது நபி திரும்ப கருத்தியலால தான் அவர் வார்த்தை எடுத்து ஈர்த்தாங்களே தவிர கத்தியை தூக்கி இல்ல. கோபத்தை உள்ளுக்குள்ளே நாங்கள் இழுத்துக்கிட்டு இன்னைக்கும் பொறுமைங்க. எங்களை விட பொறுமையாளர்கள் யாரு? பாபர் மசூதி விவகாரத்துல மாற்றமான தீர்ப்பு வந்திருந்தா என்னங்க நடந்திருக்கும்?
தலைகீழாக மாறி இருக்கும்.
தலைகீழா மாறி இருக்குமா இல்லையா? நாடே நாடா இல்லாம வேறு வகையிலான வன்முறை வெறியாட்டம். எங்கேயாவது ஏதேனும் ஒரு சின்ன சம்பவம், ஒரு கல் எரிஞ்சாரு, ஒரு பஸ் கண்ணாடி உடைஞ்சு இல்லையே.
முஸ்லிம்கள் யதார்த்தத்தில் எப்படிப்பட்டவர்கள்?
முஸ்லீம்களுடைய யதார்த்தத்தை பறைசாற்றுவதற்கு பல சம்பவங்கள் இருக்கத்தான் செய்யுது. ஏன்னா எந்த முஸ்லீம்களை வந்து இவங்க வந்து வன்மத்தோட வெளிப்படுத்துறாங்களோ அவங்க தான் பல்வேறு பேரிடர்கள்ல அடைக்கலம் கொடுக்குறாங்க, அரவணைக்கிறாங்க. இது உலகளாவிய அளவில் நடக்குது. இன்றைக்கும் உலகத்தில் நீங்கள் பல்வேறு விஷயங்களை நீங்கள் பார்க்குறீங்க. கொரோனா பேரிடர்னு வந்தது. ஒரு இறந்து போன ஒரு பிரேதத்தை அவருடைய குடும்ப உறவுகளை கூட தூக்குவதற்கு சுமப்பதற்கு தயார் இல்லை. ஆனால் எந்த குஜராத்தில் முஸ்லிம்களை விரட்டி விரட்டி வேட்டையாடினாங்களோ அங்கதான் அப்துல் கரீம்ங்கிறவர் இறந்து போன முஸ்லீம் அல்லாதவருடைய ஜனாசாவை கொண்டு போய் அடக்கம் பண்ணார். தமிழ்நாடா இருக்கட்டும், பல்வேறு மாநிலங்களாக இருக்கட்டும், அவர்களுடைய உடல், ஏன்னா ஒரு பிரேதம் என்பது, ஜனாசா என்பது இஸ்லாமிய சமூக பார்வையில் அது ஒதுக்கப்படுவதோ தூக்கி எறியப்படுவதோ அல்ல, அதை கண்ணியப்படுத்தணுங்கிறது முகமது நபி காட்டியது. எங்களுடைய சேவையின் வழியாக, எங்களுடைய வாழ்வியல் வழியான முகமது நபியினுடைய வார்த்தையின் வழியாகத்தான் நாங்கள் வாழ்றோம். அதைத்தான் பேரிடர் சுனாமி ஆழி பேரலையில பாதிக்கப்பட்ட பல்வேறு இடங்கள்ல, அது நாகர்கோயிலா இருக்கட்டும், பல்வேறு வகையிலான பகுதிகளாக இருக்கட்டும், ஏன் சென்னை கூட அதுல விதிவிலக்கில்ல, பல இடங்கள்ல அந்த உடல்களை தூக்கி வெளியில எடுத்தவர்கள் முஸ்லிம்கள். அந்த பேரிடர்கள்ல இன்றைக்கும் உதிரத்தை தரக்கூடியவர்களில் முதன்மையானவர்களாக முஸ்லிம்கள் இருக்கிறாங்க. இப்ப மழை வெள்ளம் வந்துச்சு இல்லைங்க, ரெண்டாயிரத்தி பதினாலுல வந்துச்சு, இப்பவும் சமீபத்தில் வந்தது. அதுல களத்துல நின்று சோறு கொடுத்ததுல இருந்து பள்ளிவாசலுக்கு கூப்பிட்டு கூவி கூவி, நீங்க என்ன நினைக்கிறீங்க, தொழுவைக்கு அல்லாஹ் அக்பர்னு கூப்பிடுவாங்கன்னு நினைக்கிறீங்க. ஆனா அதே பள்ளிவாசல்ல முஸ்லீம் அல்லாதவர்களை கூப்பிட்டு உட்கார வச்சு நாங்க சோறு பொங்கி கொடுக்கலையா, அவர்களை அரவணைக்கலையா, இங்க தங்கிக்கிடுங்கன்னு அவர்களுக்கு எங்களுடைய இறையில வழிபாட்டு தலத்தை திறந்து விடலையா? நீங்க யதார்த்தத்தை புரியணும். இன்னைக்கும் பள்ளிவாசல் வாசல்ல தான் ஒரு இந்து வந்து நிக்கிறார். எதுக்கு? அல்லாஹ் சாமிகிட்ட வேண்டி, எங்களுக்காக வேண்டி பிரார்த்தனை செய்யுங்க, எங்க நோய் குணமாகும். இதுதான் இஸ்லாமியர்களுடைய யதார்த்தம். முஸ்லிம்கள் யார் இந்துக்களை வெறுக்கிறவர்களோ அவர்களை பகமையோடு பார்க்கிறவர்களோ அல்ல. முழுக்க முழுக்க எல்லா மக்களையும் தொப்புள் கொடின்னு சொல்ற ஒரு மார்க்கம் இஸ்லாம் மட்டும்தாங்க உலகத்துல. அவர் எந்த மதமா இருக்கட்டும், எந்த இனமா இருக்கட்டும், எந்த மொழி பேசட்டும், எந்த நாட்டுல வாழட்டும், எல்லாத்தையும் கடந்து ஒரு குளோபலைசேஷனாக உலகளாவிய அளவில் ஒரு பிரதர்ஹுட்டுங்கிற ஒரு சகோதரத்துவத்தை உருவாக்கக்கூடிய ஒரு சித்தாந்தம் இருக்குதுன்னா அது இதுல மட்டும்தான். அதனாலதான் அந்த ஒரு கருத்தியல் சார்ந்து இன்னைக்கு எங்களை வீழ்த்த முடியல எதிரிகளால. எது? ஒன்றே குலம், ஒருவனே தேவன், ஒருவர் தான் இறைவன், அந்த ஒருவருக்கு கீழே நாம் எல்லோருமே ஒரு உறவுகள் தான். இப்படிதான் நாங்க முஸ்லிம்கள் வாழ நினைக்கிறோம். ஆனா எங்களை விதர்ப்பமா காட்டுகிறவர்கள் உண்மையிலே என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்கன்னா, அவங்க வாயில தாங்களே சுடு சாம்பல் எடுத்து போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அது அவர்களுக்கு எதிராகத்தான் போய் முடியும். பல்வேறு ஆர் எஸ் எஸ் இந்துத்துவ சித்தாந்தங்களை இஸ்லாமிய வெறுப்போடு பார்த்துக்கிட்டு இருந்தவங்க கூட இன்னைக்கு இஸ்லாமிய கருத்தியலால் கவரப்படுறாங்க. அதுக்கெல்லாம் வந்து சத்யபிரபு போன்றவர் நேற்று வரைக்கும் இஸ்லாமிய வெறுப்பை உமிழ்ந்தவர், ஆனா இஸ்லாத்துக்கு வர்றாரு. நாங்க அதை தான் வரவேற்போம். யாரையும் நாங்க எதிரிகளா பார்க்கவே மாட்டாங்க. முகமது நபியை வெட்ட கையில வாளை தூக்கியவர் தாங்க உமர்னு ஒருத்தரை பத்தி பேசுறோம் ரலியல்லாஹு அன்ஹுன்னு. இன்னைக்கு நாங்க மரியாதையோடு இறைவனால் பொருந்தி கொள்ளப்பட்டவருங்கிறோம். அவர் எப்படிப்பட்டவருங்கிறீங்க? கடந்த காலத்துல முகமது நபி கழுத்தை வெட்ட போறேன்னு கத்தியை தூக்குனவர், அந்த கருத்தியலால ஈர்க்கப்பட்டார். முகமது நபி திரும்ப கருத்தியலால தான் அவர் வார்த்தை எடுத்து ஈர்த்தாங்களே தவிர கத்தியை தூக்கி இல்ல. இப்படி சுமாமாங்கிற நஜித் பகுதி ஆண்ட ஒரு சிற்றரசர் முஸ்லிம்களை கொல்றதே முழு நேர வேலை. ஆனா முகமது நபி பள்ளிவாசல கொண்டு வந்து வைக்கிறாங்க. பள்ளிவாசல பார்த்து ஒரு மூணு நாளைக்கு பிறகு முஸ்லீமா மாறுறாரு. உங்களை தாங்க உலகத்துல எனக்கு ரொம்ப பிடிச்சமானவருங்கிறாங்க. அதுதான் எங்களுக்கு வேணும். எங்களுக்கு என்னன்னா, எங்களை எதிர்ப்பவர்களை நாங்கள் வீழ்த்துவதல்ல. உண்மையான வீரம் என்பது கோபத்தை உள்ளுக்குள்ளே நாங்கள் இழுத்துக்கிட்டு இன்னைக்கும் பொறுமைங்க. எங்களை விட பொறுமையாளர்கள் யார்? யதார்த்தத்தை நீங்க சொல்லுங்க. நீதி அரசர்களா உட்கார்ந்து இருக்கிறவங்களா இருக்கட்டும், இல்ல சாமானிய மக்களா இருக்கட்டும், இல்ல அதிகார பீடத்துல இருக்கிறவங்களா இருக்கட்டும், இல்ல அரசியல்வாதிகளா கூட யாரா வேணா இருக்குங்க. பாபர் மசூதி விவகாரத்துல மாற்றமான தீர்ப்பு வந்திருந்தா என்னங்க நடந்திருக்கும்?
தலைகீழாக மாறிடும்.
தலைகீழா மாறி இருக்குமா இல்லையா? நாடே நாடா இல்லாம வேறு வகையிலான வன்முறை வெறியாட்டம். எங்கேயாவது ஏதேனும் ஒரு சின்ன சம்பவம், ஒரு கல் எரிஞ்சாரு, ஒரு பஸ் கண்ணாடி உடைஞ்சு இல்லையே. இதுதான் நாங்க. எங்களுக்கு வன்முறை என்பதோ ஆயுத பிரயோகம் என்பதோ கையில் எடுத்து யாரையும் வீழ்த்தணுங்கிறதோ இல்ல. எங்களோடு பொறுமையை கடைபிடித்தா அல்லாஹ் எங்களோடு இருக்கிறான். இன்னல்லாஹ் மஅ சாபிரின், நிச்சயமாக பொறுமையாளர்களோடு அல்லாஹ் இருக்கிறான். அந்த பொறுமை என்ற ஒரு அடிப்படையில நாங்கள் நிலைத்திருக்கிறோம். அதை கொண்டுதான் எங்களுடைய வெளிப்படுத்துகிற யதார்த்த சூழலை நாங்கள் உருவாக்க நினைக்கிறோம். அதுதான் அதுக்கான புரிதல்.
அல்ஹம்துலில்லாஹ், நிறைய தகவல்களை பகிர்ந்துக்கிட்டீங்க, நிறைய விஷயங்களை புரிகிற மாதிரி தெளிவாக சொல்லியிருக்கிறீங்க. முதல்ல இஸ்லாம் எப்படிப்பட்டது அப்படிங்கிறத புரிய வச்சிருக்கிறீங்க. தீவிரவாதத்திற்கு பயங்கரவாதத்திற்கு இஸ்லாம் முற்றிலும் எதிரானது அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கிறீங்க. இன்ஷா அல்லாஹ் இது காணொலிகளாக மக்கள் மத்தியில் செல்லும்போது நல்ல ஒரு மாற்றத்தை, நல்ல ஒரு புரிதலை முஸ்லிம்களுக்கும் முஸ்லீம் அல்லாதவர்களுக்கும் இது ஏற்படுத்தும் அப்படின்னு நம்புறோம். இன்ஷா அல்லாஹ் நேரம் கொடுத்ததுக்கு ஜஸாக்குல்லாஹ் ஹைரன் ஷுக்ர். அல்லாஹ் உங்களுடைய நேரத்தில் அபிவிருத்தி ஏற்படுத்தணும்னு சொல்லி பிரார்த்திக்கிறோம். இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ்
உங்களுடைய இந்த ஊடக அடிப்படையிலான கருத்தியல் முயற்சிகளுக்கும் அல்லாஹ் பெரிய அளவில் இறை அருள் புரியட்டும். பல மக்களும் இதன் மூலியமாக நல்ல விழி விழிப்புணர்வை பெறட்டும். இஸ்லாம் மட்டும்தாங்க.